இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே D S World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
இது போகும், இது போகும், இது போகல சார். ஒரு சிம்பிள் எல்லாம் இங்கே செவத்துல தான் அடிக்கும். எப்படி வச்சுட்டு போடுவேன்? என்ன இன்னொரு டைம் கூட விட்றேன். அப்படி போட்டோமானா சிம்பிளா இங்கே பார்த்துக்க.
ம். சரி, இன்னொரு டைம் அடிச்சுன்னு பார்க்கலாம்.
இது எப்படியும் வரவே விடாது சார்.
ம்.
இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.